பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு.
வணக்கம். நெருப்பு தமிழன். கூலி திரைப்படம் எப்படி இருக்கு? 74 வயதிலையும் rajinikanth இன்றும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருப்பது ஒரு பெரிய வரலாற்று சாதனை தான். 4 நாட்கள் முடிவில் கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாயை இந்த திரைப்படம் வசூலிச்சிருக்கு. இப்போ இவ்வளவு பெரிய வசூலை கொடுத்துருக்கக்கூடிய இந்த திரைப்படம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். ஆனால் இதை நடுநிலையாக பார்க்கும்போது இது கொண்டாட்டமாகுதா அல்லது திண்டாட்டமாகுதா என்கின்ற ஒரு விமர்சனத்தை நம்ம பதிவு செய்யணும். ப்ளூ சட்டை மாறன் கழுவி கழுவி ஊற்றிருந்தார், ரொம்ப கேவலமாக கழுவி ஊற்றிருந்தார். அதற்கப்புறம் இதெல்லாம் ஆய்வு செய்து சரி உள்ளே போய் என்னென்னு பார்த்துருவோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு அலசி ஆய்வு செய்வோம். இவ்வளவு பெரிய வசூலை படைச்சிருச்சு இந்த திரைப்படம். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் என்று சொல்லும்போது அது அவங்க ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிறுவனம். இந்த திரைப்படத்தை logeshkanagaraj இயக்கியிருக்கிறார். பல நல்ல திரைப்படங்களை இயக்குன ஒரு இயக்குனர். இந்த திரைப்படத்திற்கு anirudh இசையமைச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் சூப்பர் ஸ்டார் rajinikanth 74 வயதுலையும் நடிச்சிருக்கிறாரு. amirkhan வந்திருக்காரு, nagarjuna நடிச்சிருக்கிறாரு, shrutihaasan நடிச்சிருக்கிறாங்க, sathiyaraj நடிச்சிருக்கிறாங்க, இப்படி பலரும் நடிச்சிருக்கிறாங்க இந்த திரைப்படத்தில். இப்போ இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த எதிர்பார்ப்புகளால் இந்த எதிர்பார்ப்பு ஓரளவிற்காவது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்மளும் ஒரு சில நல்ல விதமான ஒரு கருத்துக்களை பதிவு செஞ்சோம். ஆனாலும் இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை பேசணும், ஒரு 4-5 நாட்கள் கழித்து பேசுவோம் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த கருத்துக்களை நான் வெளியிடுறேன். ரஜினி இந்த திரைப்படத்தில் ரஜினியை எல்லாருமே பெருசாக பேசணும். அவர் வந்து பார்க்கும்போது பழைய திரைப்படங்களில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு, அப்படியே தச்சுருவமாக காட்சியளிக்கிறாரு, பழைய ரஜினியை பார்க்கலாம் அப்படின்லாம் சொன்ன விடயம். 74 வயது இருக்கக்கூடிய ரஜினி 94 வயசு தோற்றத்தில் தான் இந்த திரைப்படத்தில் காட்சியளிக்கிறாரு. அப்படியே உதடலாம் என்னமோ நம்ம ஊரில் வறண்டு போய் கிடக்கிற வயல்வெளி மாதிரி அந்த உதடு, அந்த முகம் இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ என்னடா அது இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் இப்போல்லாம் விக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம், கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கெல்லாம் விக்கு வைக்கிறாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விக்கு எங்கேயோ ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுருப்பானுங்க போல், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த திரைப்படத்தில் ஒட்டுமொத்தமாக ரஜினியை நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா, நான் எங்கள் ஊரில் கம்மாய்க்கில் மீன் பிடிக்க போயிட்டு வெளியில் வருவாங்க, அந்த மாதிரி தான் ரஜினி படம் முழுவதுமே இருக்கிறாரு. இதனால் ரஜினி வந்து இப்படி இருந்தார் அப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விடயங்கள் அனைத்தும் உண்மையிலேயே 100% பொய். அதற்கப்புறம் இந்த திரைப்படத்தில் இசையை பற்றி நம்ம பேசுகிறோம். இசையை பற்றி பார்க்கும்போது எதுக்கு அவன் மியூசிக் போடுறான், ஏன் போடுறான், எதுக்கு போடுறான் அப்படிங்கிறதே தெரியலை. எங்கிட்ட பார்த்தாலும் ஒரே இறைச்சல், கண்ணா பின்னான்னு ஒரே சத்தம். அதில் சண்டை போடுறதுக்கும் மியூசிக்கு, சமாதானம் பேசுகிறதுக்கு மியூசிக்கு, இப்படின்னு எல்லாவற்றிலும் மியூசிக்காக இருக்குது. ஏதோ ஒரு சில பாடல்கள் வந்து ஆடியோ லான்ச்சில் பாடும்போது கேட்குறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த இசையை நம்ம படத்தில் உட்காந்து பார்க்கும்போது அதற்கு இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு தோணுது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இளையராஜாவுடைய இசை அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே அது கேட்க கேட்க எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரஜினியினுடைய படம் அப்படின்னா பாடல்கள் வெகு சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்போ சமீபத்தில் இந்த புதிய இசையமைப்பாளர்கள் அவங்க இவங்க வர்றாங்கன்னு சொன்னோன்னே ரஜினியினுடைய திரைப்படங்களில் பாடல்கள் படுகேவலமாகவே இருக்குது. இப்போ உதாரணத்திற்கு முத்து அப்படிங்கிற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படங்கள் இருக்கக்கூடிய பாடல்கள் தத்துவங்கள் சொல்லும், பல்வேறு விதமான நடைமுறையை பற்றி பேசும், நிறையா ஒரு அந்த ஒவ்வொரு பாடல்களும் ஒரு பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போலாம் rajinikanth என்ன பாட்டு பாடுறாங்க, என்ன நடக்குதுன்னு புரியலை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நடனத்தை பார்க்கும்போது ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக 200 பேர் 300 பேர் சேர்ந்து ஆடுறாங்க. எதுக்கு ஆடுறாங்க, ஏன் ஆடுறானுங்க, என்ன யார் டான்ஸ் மாஸ்டர் அப்படிங்கிறதும் தெரியலை. இதுவும் வந்து ஒரு பெரிய சொதப்பல் தான். ஆனால் ஆக மொத்தத்தில் இந்த நடன கலைஞர்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம் தான். ஏங்க 200-300 பேருக்கு டெய்லி வேலை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பெரிய நிறுவனம், அதனால் காசுகளை அள்ளியும் கொட்டியிருப்பாங்க. அது ஒரு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நடனங்கள் அது இது இப்படின்லாம் சொல்லும்போது அதுவும் பெரிய சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லை. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்க்ரீன் பிளே எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இது ஸ்க்ரீன் பிளேவும் அவ்வளவு பளிச்சுன்னு பேசுகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிதாக இல்லை. அதை பற்றிய பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தோணுது. இந்த திரைப்படத்தினுடைய காஸ்டியூம்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த அளவிற்கு ஒரு ரஜினி படத்தில் வரக்கூடிய ஒரு காஸ்டியூம்ஸ் மாதிரி அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் ஒட்டு மொத்தமாக இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் ஏதோ ஒன்று ரெண்டு ஏதோ நம்மெல்லாம் புரியாமல் ததா புதான்னு பாடிக்கிட்டு இருக்கலாம். இசைன்னு சொல்லும்போது பெரிய லெவலில் ஓஹோ ஆகோன்னு இருந்திருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ நம்மெல்லாம் ஒரு சில இசையை மட்டும் வெளியில் கேட்டு ஏமாந்து போயிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு இனிமேல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த திரைப்படம் ஒரு பெரிய ஹார்பரை காட்டுறாங்க. ஒரு ஹார்பர் காட்டப்படுது. ஆனால் ஆக மொத்தத்தில் நல்லா செலவு பண்ணியிருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. அதற்கப்புறம் அங்கே ஒருத்தர் இருக்கார்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, தயாள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் தான் அந்த கேங்கில் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருக்கிறாரு. எல்லாரையும் வெட்டுறாரு, குத்துறாரு, கொலை பண்ணுறாரு. அந்த யூனியனில் நடக்கக்கூடிய யாரெல்லாம் போய் இன்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களையெல்லாம் கொலை பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரோட அவர் இருக்கிறாரு. இப்போ இந்த திரைப்படத்தில் ரஜினி தேவா அப்படிங்கிற ஒரு கேரக்டரோட அவர் ஒரு சின்ன ஒரு லாட்ஜ் வச்சு நடத்துகிறாரு. ரஜினி நடத்துகிறாரு. ரஜினியும் சத்யராஜும் ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள். அதுக்கப்புறம் sathiyaraj ஏதோ சேரில் உட்கார வச்சு ஒருத்தர் எரிக்கிறாரு. இந்த இதை இவரை கண்டுபிடிச்சி இது அரசுக்கு கொண்டு போகும்போது அது அரசு ஏற்றுக்கொள்ளலை. அதனால் இதை வந்து பார்த்து நாகார்ஜுனனுடைய நிறுவனம் வந்து இவரை இது செஞ்சு தர சொல்லி கேட்குறாங்க. கடைசியாக 3 குழந்தைகளை கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் சேரில் உட்கார வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. இப்போ இந்த எரிக்கிறது இதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஒரு படத்தில் நம்ம ஒரு ஹாலிவுட் படங்கள்லாம் நம்ம போய் பார்ப்போம். அவங்க வந்து ஜுராசிக் பார்க் வரும், அப்படியே வந்து ஒருத்தனை பிடிக்கும், அப்படியே ஜுராசிக் பார்க் படம்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே ஜுராசிக் பார்க்கை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ அங்கங்கே கிராஃபிக்ஸு தனித்துவமாக அப்படியே பட்ட பளிச்சுன்னு தெரியுது அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படத்தினுடைய கதை என்பது, sathiyaraj கொலை செய்யப்படுறாரு. sathiyaraj கொலை செய்யப்பட்ட உடனே இந்த சேரில் உட்காந்து இருக்கிறவங்கள அதுக்கப்புறம் கடைசியாக தயால் அப்படிங்கிற அந்த யூனியன் லீடரில் இருந்தவர் கொலை பண்ணுறாரு. இதுக்கப்புறம் rajinikanth உள்ளே போகிறாரு. உள்ளே போய் தேடி அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கொலை பண்ணுறாரு. அவங்களையெல்லாம் அழிக்கிறாரு. இந்த வேலையை தான் sathiyaraj செய்கிறாரு. இப்போ இது எதுக்குடா கூலின்னு பேர் வச்சிங்க அப்படின்னா, ஒரு 4 பேர் ஹார்பரில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த இதை வச்சு அதில் வந்து கூலி அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் வச்சுருக்கிறாங்க. கடைசியாக இந்த கூலிக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ரஜினி ஏற்கனவே கூலியாக வேலை செஞ்சுருக்கிறாரு, கூலியாக ஒரு யூனியன் லீடர் மாதிரி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த திரைப்படத்தினுடைய அவங்க அந்த படத்தை எல்லாம் ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்கல்ல, அதற்கப்புறம் இதுவும் தெரிய வருது. இப்போ இதுதான் இந்த திரைப்படம். இதில் ஏதாவது புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்னமோ புரியலை சாமி அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த திரைப்படத்தில் வன்முறை அப்படிங்கிறது இப்போ நம்ம நிறைய திரைப்படங்கள்லாம் பார்ப்போம். அருவாவை எடுத்து வெட்டுறது எல்லாமே உண்மையிலேயே அப்படியே பார்ப்பதற்கு உண்மையாகவே வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கத்தியை வச்சு ரொம்ப அசால்ட்டாக ரஜினி ஒரு 50-100 பேரை செக்கு செக் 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 அப்படி குத்திக்கிட்டு போகிறது, அதற்கப்புறம் எல்லாரையும் அடிக்கிறது, அதற்கப்புறம் எல்லாரையும் அடித்து தூக்கி வீசுறது, இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சின்ன பசங்க விளையாடுற சொப்பு ஜாமா விளையாட்டு மாதிரியே அப்படியே காட்சி அளிக்குது. ஒரு சண்டை அப்படின்னா அந்த சண்டை வந்து திரைப்படங்களை போடக்கூடிய சண்டைகள்லாம் உண்மையாகவே நமக்கு அப்படியே உணர்ந்து நம்மளே அந்த தேட்டருக்கு உள்ளே போயிடுவோம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த சண்டை காட்சிகள்லாம் பார்க்கும்போது சின்ன பசங்க ஏதோ ஏதோ அந்த வீடியோ கேம் விளையாடுற மாதிரி ஒரு சண்டையாகத்தான் இதில் எல்லா சண்டைகளுமே அப்படி தான் இருக்குது. ஒரு திரைப்படத்தில் ஒரு நபர் ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு 100 பேர் 200 பேரை வெட்டிட முடியும் அப்படின்னா, தெலுங்கு படங்களில் நிறையா இங்கேருந்து மேலே ஏரோப்ளேன் பறந்து போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து அவர் ஏரோப்ளேனில் அப்படியே ஒரு கொக்கியை போட்டு தன்னுடைய முடியெல்லாம் வச்சு இழுத்துருவார். அந்த மாதிரியெல்லாம் நம்ம தெலுங்கு படங்களில் பார்ப்போம். இப்போ தமிழ் திரைப்படங்களும் இப்படி ஒரு கேவலமான நிலைக்கு தள்ளப்படுதா அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ஒரு பரிதாபமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். ரஜினியை முத முத அவங்க காட்டும்போது அந்த ரஜினியுடைய லாட்ஜு ஒரு ஆண்டு விழா கொண்டாடுது. அந்த ரஜினியினுடைய லாட்ஜு அந்த ஆண்டு விழா கொண்டாடும் போது ரஜினியை வந்து காட்டும்போது ரஜினி வந்து கறி வெட்டிக்கிட்டு இருப்பார். பிரியாணி சாப்பிட்றதுக்கு வாங்க அப்படின்னு எல்லாம் கூப்பிட போகிறானுங்க. ஆனால் ரஜினி வந்து கறி வெட்டிகிட்டு இருக்கிறாரு. என்னடா அது, ரஜினி போய் ஒரு லாட்ஜுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு புட்சர் வேலை பார்த்து கறியை வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஆடுகள்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த கறியை வெட்டுற காட்சிகள் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஃபிக்ஸில் செஞ்சுருக்கிறது அப்படியே தனியாக தெரியும். அந்த கறியெல்லாம் அப்படியே பறக்கும், இங்கிட்டிருந்து இங்கிட்டு பறக்குது, இங்கிட்டிருந்து இங்கிட்டு பறக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா அது கேனப்பை ஊரில் கிறுக்கு போய் நாட்டாமல் இங்கே தான் இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. அதற்கப்புறம் ஒரு காட்சி, ஒரு வில்லன்கள்லாம் சேர்ந்து ரஜினியோட லாட்ஜுக்கு ஒரு 16 பேர் போயிடுவாங்க. அங்கே போன உடனே ரஜினிக்கு ஒருத்தர் அங்கேருந்து லாட்ஜிலேருந்து ஃபோன் பண்ணுவார். அண்ணே நம்ம லாட்ஜுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்கண்ணே, பரவாயில்ல தங்க வை அப்படின்னு சொல்லுவார். அவங்கெல்லாம் உள்ளே தங்கியிருப்பாங்க லாட்ஜில். அப்போ இவர் ரஜினி வந்து அதுக்கப்புறம் போய் எல்லாம் பூட்டிட்டு பாட்டு போட சொல்லுவார். ஒரு பாட்டு ஒன்று லைலா காலேஜ் லைலான்னு ஒரு பாட்டு போடுவானுங்க. அதுக்கு இதுக்கு ஏன்டா பாட்டு போட்டானுங்க, எதுக்கு சண்டை போடுறானுங்கன்னு ஒரு சம்மந்தமே இல்லாமல் இருக்காது. சரி இதுதான் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு நம்ம வில்லன் வந்து என்ன பண்ணுவார், ரஜினியை வந்து கோடாரி வச்சு பின்னாடி வெட்டிடுவார். பின்னாடி வெட்டின உடனே ரஜினியை அப்படியே முட்டிக்கால் போட்டு அப்படியே விழுகிற மாதிரி போயிடுவார். ஐயோ ரஜினியை வெட்டிட்டாங்க, இனிமேல் அடுத்த எதுவும் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ என்னமோ தெரியல, பாவம் ஏன்னா உயிரோடு இருப்பாரா என்னவோ தெரியல, இனிமேல் உயிருக்கு போராடி வருவாரோ அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா ரஜினியை வெட்டின உடனே அப்படியே முட்டிக்கால் போட்டு கீழே உட்காந்தாரு. அதற்கப்புறம் உட்காந்தவர் திருப்பி கொஞ்ச நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க கூலியெல்லாம் காலி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் சொல்கிறாரு. ரஜினி ஒரு விசில் அடித்து என் கூலியெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, 18 இல்லை 19 அப்படின்னு சொல்லி விசில் அடிப்பார். விசில் அடிச்சுட்டு அப்புறம் எல்லோரும் வருவாங்க. அந்த கூலிகள்லாம் வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டதுக்கப்புறம் ரஜினியை வெட்டுனாங்க, முதுகில் ஒரு கோடாரியை வச்சு வெட்டினாங்க. அதற்கப்புறம் அவர் அங்கேருந்து கிளம்பி அடுத்த நாகார்ஜுனாவை பார்க்குறதுக்கு போயிடுவார். shrutihaasan ஐ கண்டுபிடிக்கிறதுக்காக போயிடுறாரு. கடைசி வரைக்கும் அந்த வெட்டுனது என்ன ஆச்சுன்னே தெரியல. வெட்டுனாங்க, அவர் வெட்டினதோடு போனவர் தான் கடைசி வரைக்கும் போய் நாகார்ஜுனாவை கூட போய், nagarjuna 2 துப்பாக்கி வச்சுருப்பார், அத்தனை பேர் செக்யூரிட்டி எல்லாம் துப்பாக்கியோட எல்லாரும் ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இது AK-47, AK-57 இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன துப்பாக்கியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல போய் இவர் nagarjunaவோட பேசுகிறாரு. nagarjunaவோட பேசிக்கிட்டு இருக்கும்போது nagarjunaவே இவர் கொல்லுவார். nagarjuna ஏற்கனவே ரெண்டு கை துப்பாக்கி வச்சுருப்பார். அந்த துப்பாக்கியை வச்சு nagarjuna கூட சண்டை போட்டு இருக்கிற எல்லாரையும் சுட்டுட்டு அதற்கப்புறம் அங்கே எல்லாம் துப்பாக்கி வச்சுருப்பாங்க. இவர் கத்தியால் எல்லாரையும் கிழிச்சு வெட்டி தூக்கி வீசிட்டு shrutihaasanஐ அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வருவார். அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு திரைப்படம் என்னடா நடந்துச்சு, எதுக்கு திரைப்படம், எதுக்கு பாட்டு பாடுறானுங்க, எதுக்கு டான்ஸ் ஆடுறானுங்க, எதுக்கு இசையமைச்சிருக்கிறானுங்க, எதுக்கு சண்டை போடுறானுங்க, எதுக்கு இத்தனை பேரை குத்துறான் வெட்டுறான். ஒரு 74 வயசு இருக்கக்கூடிய ரஜினி படம் அப்படிங்கிறது ஒரு கற்பனைக்குரிய ஒரு விடயம்தான். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படங்களை அப்படி பார்க்கறதில்ல. படத்தில் நம்ம படம் பார்க்க போகிறது உண்மைக்காகவும் உணர்வுக்காகவும் தான் அப்படின்னு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. திரைப்படத்தை பொழுதுபோக்காக இங்கே யாருமே பார்க்கறதில்ல. ஆனால் கடைசி வரைக்கும் இந்த ரஜினி இந்த வெட்டுப்பட்டு போனார் பாருங்க. வெட்டுப்பட்டு போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அவர் ஏன் வெட்டினாங்க, வெட்டினதுக்கப்புறம் அவர் அதே வெட்டினதோடு போய் சண்டை போடுறாரு. அவருக்கு கொஞ்சம் கூட அந்த பின்னாடி கோடாரியை வச்சு வெட்டி சாக பொழைக்க போனார். ஆனால் அதுக்கப்புறமும் போய் சண்டை போட்டுட்டு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போய் shrutihaasan அனுப்பிச்சி வச்சுட்டு இவர் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ எந்த அளவிற்கு வந்து மக்களை வந்து ஒரு இயக்குனராக இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இப்போ 500 கோடி ரூபாயை கொண்டு போய் கொடுத்துருக்குறானுங்கன்னா இவனுங்களை மாதிரி இந்த உலகத்தில் முட்டாள்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் மாதிரி இந்த உலகத்தில் எவனாவது முட்டாள்கள் இருப்பானுங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த திரைப்படத்தை போய் இவ்வளோ பேர் பார்த்துட்டு இது படம் அப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறானுங்கன்னா அப்போ இவனுங்களுக்கு படம்னா என்னன்னே தெரியலை அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி எழுப்புது. டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, புது இயக்குனர் தான். அந்த திரைப்படம் எப்படி கொண்டாடப்பட்டுச்சு. ஆனால் இப்போ இது போன்ற ஒரு ரஜினியை வந்து நான் வீடியோ கேமில் விளையாடுற மாதிரி காட்டணும் அப்படிங்கிறத அப்படியே காட்டியிருக்கிறாரு logeshkanagaraj. மற்றபடி இந்த திரைப்படத்தை பற்றி பேசுவதற்கு ஏன் இவ்வளவு நேரம் அந்த திரைப்படத்தை பற்றி பேசுகிறோன்னா, இந்த திரைப்படம் இப்படி தான் இருக்குது. இந்த திரைப்படம் இவ்வளவு கேவலமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரஜினியினுடைய திரைப்படங்கள்லாம் எஜமான், முத்து, படையப்பா, பாட்ஷா போன்ற திரைப்படங்கள்லாம், அண்ணாமலை போன்ற திரைப்படங்கள்லாம் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் இது போன்ற திரைப்படங்கள்லாம் ரஜினி திரைப்படம்லாம் குடும்பத்தோடு பார்த்து கொண்டாடக்கூடிய திரைப்படம். ஆனால் ரஜினியுடைய திரைப்படங்களில் 74 வயசுலேயும் அவர் போகிற இடத்துல எல்லாம் 100 பேரை அப்படியே சும்மா அடித்து தூக்கி வீசிட்டு ஒரு கத்தியை வச்சு 100 பேரை வெட்டி போட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு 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 இந்த நிலையை ஏற்படுத்துமா ரஜினியுடைய படம்னா, இது உண்மையிலேயே ரஜினியினுடைய திரைப்படத்திற்கு இனி வரும் காலங்களில் நீங்கள்லாம் தயவு செய்து ஐயா சாமி நடிக்க மட்டும் போயிடாதீங்க. என்னத்துக்கு உதடெல்லாம் வெடித்து முகமெல்லாம் அப்படியே பேய்ந்து போய் திஞ்சு போய் ஏன் உங்களுக்கு இந்த வேலை? 74 வயதுலையும் தன்னுடைய தொழிலை நேசிக்கிறாரு, நடிக்கிறாரு அப்படின்னு அதை பெருமையாக நம்ம பேசி பேசி பேசினாலும் திரைப்படங்களில் ரஜினிக்கான வேஷங்கள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு தாத்தா வேஷம் இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கௌரவ தோற்றம் அப்படிங்கிறது வேணால் கொடுத்து பார்த்துருக்கலாமே தவிர ரஜினியை கதாநாயகனாக வைத்து இன்னும் கொண்டாடி கொண்டிருந்தால் உண்மையிலேயே சொன்னால் இந்த தமிழ் திரையுலகம் கேவலமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. தமிழ் திரையுலகம் இப்படி ஒரு அவல நிலைக்கு போகணுமா அப்படிங்கிற ஒரு நிலையும் எழுது. இயக்குனர்கள் அட என்ன 3-4 படங்கள் எடுக்கிறவன்லாம் இன்னைக்கு இயக்குனர், நல்ல இயக்குனர், நம்பர் 1 இயக்குனர்னு பேசப்படுகின்ற ஒரு கேவலமான ஒரு காலங்களும் வந்திருக்கு. ஒரு 4-5 படங்களுக்கு தகரடப்பாவில் அடிக்கிற மாதிரி அடிக்கிறவனுங்கெல்லாம் இசையமைப்பாளர்கள்னு சொல்லக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் தமிழ் திரையுலகம் 4-5 நாட்கள் 500 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறத பெருமையாக சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான். கூலி உண்மையிலேயே காலி.
மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். நெஞ்சில் உண்மை உண்டு.